Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த ஜூன் மாத பலன். ஜூன் மாதம் வந்து 1/6/2024, அதாவது இந்த ஜூன் மாதம் 1/6/2024 சனிக்கிழமை பிறக்குது. அதாவது இந்த கிரகங்களுடைய அமைப்பு இந்த ஜூன் மாதத்துல எங்கெங்க இருக்கு, எந்த 12 ராசிகளையும் எங்கெங்க இருக்கக்கூடிய கிரகம் என்னென்ன நல்ல பலனை கொடுக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொஞ்சம் விரிவா பார்த்துருவோம். இந்த செவ்வாய் பகவான் காலபுருஷ தத்துவப்படி முதல் வீடான மேச ராசியில இருக்காரு. சுக்கிர பகவான் அவருடைய சொந்த வீடான அவருடைய சுய வீட்டிலேயே இருக்காரு, ரிஷபத்திலேயே. அங்கே வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியன், சுக்கிரன், புதன், குரு 4 கிரகங்கள் இருக்கு ஒரு ராசியில. அதே இது வந்து பாத்தீங்க அப்படின்னா கேது பகவான் உங்களுடைய கன்னி வீட்டுல 6ஆம் வீட்டுல இருக்காரு. சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கும்ப வீட்டுல இருக்காரு. சந்திரன், ராகு இது வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய மீன ராசியில இருக்கு. இந்த 12 ராசிகளுக்குமே இந்த கிரகங்கள் 9 கிரகங்களும் சேர்ந்து ஒரே மாசத்துல, அதாவது மாத கோள்கள் வந்து நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகம் என்ன பலனை கொடுக்குதோ அதே பலனை மாதக்கோள்கள் கொடுத்துரும். அந்த ஒரே மாதத்துல என்ன பலனை அள்ளி கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த 12 ராசிகளுக்கு நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சக ராசி இதுவரை படாத கஷ்டங்கள் எல்லாம் பட்டு துன்பங்கள் துயரங்கள்லாம் அடைஞ்சு இந்த அர்த்தாஷ்டம சனிகளுடைய தாக்கத்துல இருந்த உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விடிவு காலம் இந்த குரு பயிற்சி வந்துச்சு. இந்த குரு பயிற்சியில இருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம மாத பலன் தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாத பலனாகப்பட்டது எப்படி இருக்கும் உங்களுக்கு அப்படிங்கிறத, இந்த ஜூன் மாத பலன் எப்படி இருக்குங்கிறத விரிவா பார்ப்போம். ஜூன் மாதத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியன், புதன், சுக்கிரன், குரு இந்த கிரகங்கள் தான் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகம். நன்மையை செய்து தீமையை செய்து நம்ம எப்படி பார்க்க முடியும்? ஒரு கிரகம் பார்வையில இருக்கும் பொழுது நமக்கு நன்மை தரும் தீமை தரும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அவரவருடைய விதி ஜாதகத்தின் அமைவை பொறுத்து, ஒரு ஜனன ஜாதகம், விதி ஜாதகம், குழந்தை பிறக்குது, அந்த குழந்தை பிறக்கும் பொழுது அந்த ஜாதகத்தினுடைய அமைப்புல இந்த 12 கட்டங்கள்லையும் 1ஆம் பாவகம் 2ஆம் பாவகம் அப்படி நம்ம சொல்றோம். இந்த 12 பாவங்களையும் இந்த கிரகங்களுடைய அமைப்பு எப்படி இருக்கோ அந்த கிரகங்களுடைய அமைப்பு தான் அப்படியே பிரதிபலிக்கும்.
அப்ப அப்படியே பிரதிபலிக்குது அப்படின்னா இந்த 5 பஞ்சபூத தன்மையானதே நம்ம இயங்குறோம். உலகமே இயங்குறது அப்படித்தான். இந்த கிரகங்களுடைய அமைப்புமே அப்படித்தான். நம்மளுடைய உடம்புலையும் அந்த பஞ்சபூத தன்மை தான். அப்ப நான் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைகள், இந்த பலன் வந்து உங்களுக்கு வந்து ஒரு 50% பொருந்தலாம், இல்ல ஒரு 70% கூட பொருந்தலாம். 100% பொருந்தணும், 100% நமக்கு நன்மை நடக்கணும் அப்படின்னா உங்களுடைய விதி ஜாதகத்தை பாருங்க. விதி ஜாதகத்துல ஏதேனும் குறைபாடுகள் இருக்கா, தோஷங்கள் இருக்கா, அதை நிவர்த்தி பண்ணாம இருக்கா, பண்ணியாச்சா, திருமணத்துல தடை தாமதம் இருக்கா, கணவன் மனைவி பிரிவினையில இருக்காங்களா, இதெல்லாம் ஜாதகத்தை பார்த்து சரி பண்ணலாம். கண்டிப்பாக சரி பண்றதுக்கான வழி வாய்ப்புகள் உண்டு. அப்ப உங்களுக்கு உள்ள கிரகங்கள் சாதகமா இருக்கா பாதகமா இருக்கா, அதை வச்சுதான் நம்ம பண்ண முடியும். இன்னைக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி காலங்கள், இன்னைக்கு இந்த கோச்சாரம் எந்தெந்த கிரகங்கள் சுபஸ்தானத்துல இருக்கு அப்படிங்கிற கோச்சார பலன்கள், இது எல்லாம் எந்த நிலையில இருக்கோ அதை வச்சுதான் ஒரு பலனை எடுக்க முடியும். அப்ப இது வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த விருச்சக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி காலத்துல படாத பாடுபட்டு தட்டு தடுமாறி இன்னைக்கு நிற்கக்கூடிய ஒரு காலங்கள் எல்லாமே குருவினுடைய பார்வை என்பது ஒரு தோஷமான இடத்தை கூட குருவினுடைய பார்வை என்பது சுபமாக மாற்றும். அப்படிப்பட்ட தேவ குருவான குரு பகவானும் அசுர குருவான சுக்கிர பகவானும் சூரியன் புதனோடு சேர்ந்து ஆட்சி பலம் பெற்று உங்களுடைய ராசியை டைரக்டா ஏழாம் பார்வை, ஒரு பார்வைனா எல்லா கிரகமுமே ஏழாம் பார்வையா பாக்குது. அப்ப எப்படி இருக்கும்? கண்டிப்பாக இந்த விருச்சக ராசி நேயர்கள் இந்த ஒரு சூழ்நிலையில திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், இந்த நடக்கக்கூடிய தசாபுத்தி காலங்களை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அப்ப இதை பொறுத்தவரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய பார்வை என்பது, குருவினுடைய பார்வை என்பது அவர் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை. அப்ப அவருடைய பார்வை இருந்தாலும் அந்த கிரகங்களோடு சேர்ந்து பார்க்கும் பொழுது சூரியனாகவும் செயல்படுவார், சுக்கிரனாகவும் செயல்படுவார், புதனாகவும் செயல்படுவார், குருவாகவும் செயல்படுவார். உங்களுடைய ராசியை பார்க்கிறதுனால, அதாவது லக்னாதிபதியோ ராசி அதிபதியோ நல்லா இருந்துட்டா எத்தனை கெட்ட கிரகங்கள் அவரை பார்த்தாலும் ஒன்றும் பண்ணாது. ஆனா லக்னாதிபதியோ ராசி அதிபதியோ கெட்டு போயிட்டால் எத்தனை நல்ல கிரகங்கள் அவரை பார்த்தாலும் பலன் இல்லை. இதனாலதான் நம்ம சொல்றோம், ஒரு கிரகங்கள் வந்து வக்ரமாகக்கூடாது, நீசமாகக்கூடாது, அஸ்தமனம் ஆகக்கூடாது, அந்த ராசி திதி சூன்யத்துக்குள்ள அகப்படக்கூடாது, முன்னேற்றம் இருக்காது.
இதே வந்து பாத்தீங்க அப்படின்னா சுபஸ்தானத்துல இருக்கிறது, உச்சம் பெறுறது, ஆட்சி பலம் பெறுறது, நீச பங்கமாகிறது, இதே வந்து திதி சூன்யத்துக்குள்ள இருக்கிற ஒரு விஷயம், சுப கிரகத்தினுடைய பார்வைப்படுவது, இது எல்லாம் நல்ல முன்னேற்றத்தை சந்திக்கும். அப்ப இந்த விஷயங்கள் வந்து நல்லது நடக்குதா கெட்டது நடக்குதாங்க அதை வச்சு சொல்றது அதை வச்சுதான். அப்ப உங்களுக்கு இன்னைக்கு நிலைமை குருவினுடைய பார்வை என்பது டைரக்டா ஏழாம் பார்வை இருக்கிறதுனால இதுவரை பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் முன்னேற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. குருவினுடைய பார்வை என்பது ஜூன் மாதம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மற்ற கிரகங்கள் ஒரு மாத பலனைத்தான் கொடுக்கும். இந்த குருவாகப்பட்டவர் அந்த பலன் எல்லாத்தையும் வாங்கி ஒரே நேரத்துல கண்டிப்பா கொடுத்துருவாரு. ஆனா குருவாகப்பட்டவர் ஒரு வருஷம் பயண காலம், ஒரு வருஷம் பார்த்துக்கிட்டே இருப்பார். அப்ப எந்தெந்த நிலையில அவர் பார்க்கிறாரோ உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. இந்த கிரகங்களின் அடிப்படையில உங்களுடைய ராசியை பார்க்கிறாரு. அடுத்து வந்து உங்களுடைய மூன்றாம் இடமான சகோதர ஸ்தானத்தை பார்க்கிறாரு. 3 அப்படிங்கிறது சகோதர ஸ்தானம், முயற்சி ஸ்தானம். முயற்சிகள் திருவினையாக்கும், வெற்றி வாய்ப்புகள் கூடும். இந்த வெற்றி வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வழி வாய்ப்புகள் கிடைக்கும். அப்ப இந்த மாதிரி உள்ள விஷயங்கள் எல்லாமே ஒண்ணு வெளியில குடுக்கல் வாங்கல், திருமணம் சார்ந்த விஷயங்கள். மூணாம் இடம் வேலை செய்யுது அப்படின்னா திரிகோணத்துல ஏழாம் இடம் வேலை செய்யும், 11ஆம் இடமும் வேலை செய்யும். அப்ப திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடும். அப்ப அந்த திருமணம் சார்ந்தது, மறுமணங்கள் சார்ந்த விஷயங்கள், வெளியூர் வெளிப்பயணங்கள், பெரும் பண வரவு செலவுகள், இது எல்லாம் கைகூடி நல்ல முன்னேற்றத்திற்கான ஒரு வழிவகுக்கும் இந்த விருச்சக ராசி. இந்த விருச்சக ராசியை பொறுத்தவரை உங்களுடைய 11ஆம் இடத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பார்க்கிறாரு. குருவினுடைய பார்வை என்பது மிக மிக சுபரான ஒரு நல்ல கிரகம். பார்வைக்கும் பலன் உண்டு. இந்த புதன் 11ஆம் இடத்த அதிபதியும் பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதுனால நல்ல வாய்ப்புகள் உண்டு. அதாவது இந்த விருச்சக ராசி இதுவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா விசாக நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம். இந்த விசாக நட்சத்திரம் என்பது குருவுடைய நட்சத்திரம். இந்த குரு பகவான் உங்களுக்காக வந்து பாத்தீங்க அப்படின்னா 2க்கும் 5க்கும் உள்ள அதிபதி குரு பகவான். 2 அப்படிங்கிறது தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம். ஆனா அதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்து அதிபதி குரு பகவான். இந்த தனுசு ராசிக்கும் குரு பகவான் தான் ராசிநாதன். இதே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மீன ராசிக்கும் குரு தான் ராசிநாதன். அப்ப ரெண்டுக்கும் உள்ள பாக்கியஸ்தானத்துக்கும் இரண்டாம் இடத்துக்கு உள்ள அதிபதி. அப்ப ஆனா அவர் அவர் வேலை செய்யக்கூடிய தன்மை வெவ்வேறு. ஆனா இதை பொறுத்தவரை இன்னைக்கு வந்து உங்களுடைய பார்வைகள் எல்லாம் இருக்கிறதுனால விசாக நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரங்களால டைரக்டா குரு பகவான் பார்க்கறதுனால உங்களுக்கு எல்லா விதமான ஒரு விதம் மட்டும் கிடையாது, வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்திற்கான வழியை வகுத்து கொடுத்துருவார் இந்த குரு பகவான்.
அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அனுஷ நட்சத்திரம். அனுஷம் என்பது சனி பகவானுடைய நட்சத்திரம். சனி பகவான் உங்களுக்கு வந்து 4ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றிருக்காரு. இந்த ஜூன் மாதத்தினுடைய கடைசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரம் ஆகிறாரு. இந்த அர்த்தாஷ்டம சனி காலங்கள்ல அவர் வக்ரம் ஆகக்கூடிய காலம் மைனஸும் மைனஸும் சேர்ந்தா பிளஸ் அப்படிங்கிற மாதிரி நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டே தீரும். இந்த 4-5 மாசத்துல கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படும் இந்த அனுச நட்சத்திரத்துக்கு. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா புதனுடைய நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரம் கோட்டை கட்டி ஆளும் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஆனால் இந்த நட்சத்திர அதிபதி எப்படி இருக்காரு, லக்கணாதிபதி எப்படி இருக்காரு, இதெல்லாம் பார்க்காம ஒண்ணுமே சொல்ல முடியாது. அப்போ உங்களுடைய இந்த நட்சத்திர அதிபதியோ ராசி அதிபதியோ இந்த லக்கணாதிபதியோ நல்ல நிலையில இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகள் உண்டாகும். அனுச நட்சத்திரத்தை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுவரை சனி பகவானுடைய நட்சத்திரமா இருந்தாலும் அவர் ஆட்சி பலம் பெற்று நல்ல முன்னேற்றத்திற்கான வழியை வகுக்கிறார். உங்களுக்காக 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால பழைய வீடு வாங்க வாய்ப்பு இருக்கு, பழைய வீட்டை புனரமைக்க வாய்ப்பு இருக்கு, வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். சரி, இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த அனுச நட்சத்திரமும் சரி கேட்டை நட்சத்திரமும் சரி, கேட்டை நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம். புதன் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா பாக்கியஸ்தானத்துல இருக்காரு. புதன் பகவான் உங்களுக்கு 8க்கும் 11க்கும் உள்ள அதிபதி. அவரு வந்து பாக்கியஸ்தானமான 7ல இருக்காரு. கலத்திர ஸ்தானத்துல 7ல இருந்து உங்களுடைய ராசியவே பார்க்கறதுனால வாழ்க்கையில பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இதை எழுதி கூட வச்சுக்கலாம். இந்த ஜூன் மாதம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயங்கள் நடக்குங்க, இதை அடிச்சு சொல்லலாம். அப்ப இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு விசாக நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் மூணுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல முன்னேற்றத்தை தர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. உங்களுடைய விதி பலனா இருக்கட்டும், ஜாதகத்தினுடைய கோச்சார பலனா இருக்கட்டும், தசாபுத்தியா இருக்கட்டும், இந்த கிரகங்களுடைய அமைப்பு எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த விருச்சக ராசிக்கு இன்னைக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு இன்னைக்கு அடிச்சு சொல்லலாம். அப்ப இந்த விஷயங்கள் தோஷமான இடத்தை கூட, அர்த்தாஷ்டம சனி ஓடிக்கிட்டு இருக்கு, தோஷமான இடத்தை கூட குருவினுடைய பார்வைப்படும் பொழுது சுபமாக மாற வாய்ப்புண்டு. வாய்ப்பை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.